Welcome back to my channel. நான் உங்கள் Zakir Hussain, Career Guidance Guru. நம்ம நேற்று வீடியோ போட்டிருந்தோம். அதாவது வந்து காலேஜில் வந்து என்னென்ன மாதிரி வந்து உங்களுக்கு இது இருக்கும், எந்தெந்த மாதிரி வந்து ட்ரஸ்ட்டு உங்களை ஏமாற்றுவாங்க, டொனேஷன் கொடுத்து காலேஜ் சேரக்கூடாதுன்னு வந்து நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவுக்கு வந்து ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸு. ஸோ பார்த்துட்டு வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸு அண்ட் பேரண்ட்ஸ் வந்து ஃபோன் பண்ணி, சார் இப்போ எங்களுக்கு கொஞ்சம் கான்ஃபிடென்ட் வந்துருச்சு சார், நான் வந்து சென்னை கோயம்புத்தூர்லலாம் வந்து நாங்கள் விசாரித்தோம்னா நீங்கள் சொன்ன லட்சங்களோட வந்து இன்னும் கூட லட்சங்கள்ல தான் கேட்குறாங்க. ஸோ அதை பற்றி வந்து அவங்க ரொம்ப வந்து சார் இப்போ கவுன்சிலிங்கில் வந்து கான்ஃபிடென்ட் வந்துருச்சு, இன்னும் வந்து வேறு என்னென்ன மாதிரி இருக்குன்னு கேட்டிருந்தாங்க. இப்போ மெயினாக வந்து மேக்ஸிமம் வந்து இன்னையிலேருந்து உங்களுக்கு என்ன செஞ்சுருவாங்கன்னா, ஸ்கூலில் வந்து டிசி மார்க் ஷீட் கொடுத்துருவாங்க. இந்த ஸ்கூல் டிசி மார்க் ஷீட் வாங்கினவுடனே நீங்கள் என்னென்ன செய்யணும் அது வந்து நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ளஸ் டூவோட உங்களுடைய டெம்பரவரி மார்க் ஷீட், அதாவது நெட்லேருந்து டவுன்லோட் பண்ணி அந்த மார்க் ஷீட்டில் வந்து உங்கள் ஸ்கூலோட ஹெச்எம் ஆர் பிரின்ஸ்பால் அட்டஸ்டட்னு போட்டு சைன் பண்ணி அவங்க ஸ்கூலோட சீல் போடுவாங்க. இதுதான் வந்து நீங்கள் அடுத்த ஒரிஜினல் மார்க் ஷீட் வர்ற வர இந்த மார்க் ஷீட் வேலிடிட்டி. இந்த மார்க் ஷீட்டு தான் வந்து நீங்கள் engineering admission, law admission, agri இந்த மாதிரி வந்து பேராமெடிக்கல் இந்த மாதிரி என்னென்ன மாதிரி வந்து இப்போ கவுன்சிலிங்கான கால்ஃபால்லாம் வருதோ அங்கெல்லாம் வந்து இந்த மார்க் ஷீட் தான் நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். தென் வந்து டென்த்து மார்க் ஷீட் வந்து அவங்க கொடுத்துருவாங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து நீங்கள் ப்ளஸ் ஒன் சேரும்போது உங்களுடைய டென்த்து மார்க் ஷீட் வாங்கியிருப்பாங்க. அந்த டென்த்து மார்க் ஷீட் வந்து உங்கள்கிட்ட கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய ப்ளஸ் டூ இப்போ நீங்கள் முடிச்சிருக்கீங்களே அந்த ஸ்கூல்லேருந்து டிசி கொடுத்துருவாங்க. என்னென்னா டென்த்து மார்க் ஷீட்டு ஒரிஜினல் கொடுத்துருவாங்க. ப்ளஸ் டூ வந்து பிரின்சிபால் ஆர் ஹெச்எம் சைன் பண்ணி டெம்ப் அட்டஸ்டட் பண்ணி கொடுப்பாங்க. அது போக வந்து டிசி கொடுத்துருவாங்க. இந்த மூணுமே கொடுத்தவனை வந்து நீங்கள் மெயினாக என்ன செய்யணும்னா இந்த மூணையும் வந்து நல்லா ஸ்கேன் பண்ணணும். இப்போ எல்லாட்டையும் வந்து செல்ஃபோன் இருக்குது, நிறைய வந்து ஆப் இருக்குது ஸ்கேன் பண்ணுறதுக்கு. சும்மா ஒன்று ரெண்டு சொல்கிறேன். இப்போ வந்து ஆஃபீஸ் லென்ஸ்னு ஒரு கூகுளோட இது, ப்ராப்பர் கூகுளோட இது வந்து ஆஃபீஸ் லென்ஸ்னு ஒரு ஸ்கேனர் இருக்கும். அது ஒரு ஒரு ரொம்ப கிளாரிட்டியாக இருக்கும். அப்படியே நீங்கள் அதை எடுத்து ஸ்கேன் பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு பிடிஎஃபாகவும் வரும், ஜேபக்காகவும் வரும். ஸோ இந்த மாதிரி ஸ்கேன் பண்ணிக்கோங்க. ஸ்கேன் பண்ணி ரீநேம் பண்ணி உங்கள் இது வச்சுக்கோங்க. அது போக வந்து மெயினாக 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 இப்போ ஸ்கூலில் வந்து நீங்கள் மார்க் ஷீட் வாங்கிட்டு வெளியில் வரும்போது நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஸ்கூலில் டிசி அண்ட் மார்க் ஷீட் வாங்கிட்டு வெளியில் வரும்போது நிறைய காலேஜஸ் வந்து வெளியில் நிற்பாங்க. நிறைய காலேஜஸ் இருந்து அவங்களுடைய காலேஜோட ப்ரோச்சர்ஸ் கொடுப்பாங்க. இது நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க ஸ்டூடெண்ட்ஸை வந்து கேன்வாஸ் பண்ணுறதுக்கு ஸ்கூலோட வாசலில் வருவாங்க. அங்கே இருந்து வந்து அவங்க நோட்டீஸ்லாம் கொடுப்பாங்க. இந்த நோட்டீஸை வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. சும்மா வந்து பந்தாவாக வந்து வாங்கி அந்த நோட்டீஸ் கீழே போடாதீங்க. ஏன்னா அந்த பண்ணிட்டு இருக்கும்போது உங்களுக்கு சப்போஸ் வந்து இன்ஜினியரிங் காலேஜ் வருவாங்க, ஆர்ட்ஸ் காலேஜ் வருவாங்க, இவங்கெல்லாம் வருவாங்க. அவங்ககிட்டலாம் வந்து சார் உங்கள் இதில் வந்து இந்த கோர்ஸ் சேர்ந்தால் எவ்வளோ ஃபீஸு, இது எவ்வளோ ஃபீஸு எல்லாமே கேட்டுக்கோங்க. ஆனால் உங்களுடைய டீட்டெயில் மட்டும் கொடுக்காதீங்க. நீங்கள் உங்களுடைய ஃபோன் நம்பர் மட்டும் கொடுக்காதீங்க. உங்களுடைய ஃபோன் நம்பர் கொடுத்தாங்கன்னா அவங்க நோட் பண்ணிட்டு உங்களுக்கு அன்பு தொல்லைகள் நிறையா கொடுப்பாங்க. ஸோ அதனால வந்து அவங்ககிட்ட என்ன சொன்னீங்கன்னா, ஓகே சார் நானே கூப்பிட்றேன் சார், உங்கள் நம்பர் மட்டும் எழுதி கொடுங்க. அவங்க ப்ரோச்சரில் வந்து அவங்க நம்பர் எழுதி கொடுத்துருவாங்க. சார் உங்கள் நம்பர் மட்டும் எழுதி கொடுங்க, நானே உங்களுக்கு கால் பண்ணுறேன்னு அப்படி சொல்லிடுங்க. ஏன்னா யார் மனசையும் நம்ம நோக நோக அடிக்கக்கூடாது. அதே மாதிரி வந்து இன்ஜினியரிங் காலேஜஸும் வந்து உங்களை ஸ்கூலுக்கு முன்னாடி ஒரு நாலஞ்சு இன்ஜினியரிங் காலேஜ் இருப்பாங்க. அவங்க எல்லாட்டையும் வந்து என்ன செஞ்சீங்கன்னா அவங்க ப்ரோச்சர்ஸ்லாம் வாங்கிட்டு அவங்ககிட்ட வந்து சார் உங்கள் காலேஜில் வந்து கவுன்சிலிங்கில் வந்தால் எவ்வளோ ஃபீஸு, என்னென்ன நீங்கள் மனசில் என்ன நினைக்கிறீங்க சார், எவ்வளோ ஃபீஸு, கம்ப்யூட்டர் ரிலேட்டட் பிரான்ச்சுக்கு எவ்வளோ, இசி மெக்கானிக்கல் சிவில் இதுக்கு எல்லாம் எவ்வளோன்னு அங்கே நிற்கிறவங்ககிட்ட வந்து டீட்டெயில் கேட்டுக்கோங்க. ஆனால் மேக்ஸிமம் வந்து உங்களுடைய டீட்டெயில் கொடுக்காதீங்க. பஸ் இல்லை கொடுக்கணும்னா வந்து தப்பு கிடையாது. என்ன பிரச்சனைனா நீங்கள் நம்பர் கொடுத்துட்டீங்கன்னா அவங்க வந்து உங்களை ஃபோன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சார் வாங்க சார், எங்கள் காலேஜில் வந்து சேரலையா, கொஞ்சம் ஃபோன் பண்ணி உங்கள் வீட்டுக்கு கூட வந்துடுவாங்க. ஸோ அந்த அன்பு தொல்லையை அவாய்ட் பண்ணுறதுக்கு சார் நானே கூப்பிட்றேன் சார், நான் எது இருந்தாலும் உங்கள் நம்பர் கொடுங்க, நானே கூப்பிட்றேன் சார்னு சொல்லிடுங்க. அந்த ப்ரோச்சர்ஸ்லாம் இந்த வாங்கின பிறகு நீங்கள் ஒரு டிசைட் பண்ணுங்க. ஓகே நான் வந்து லோக்கலுக்குள்ளே, ஏன்னா கண்டிப்பாக லோக்கலில் இருக்கிறவங்க தான் வந்து அந்த ப்ரோச்சர் கொடுக்க வருவாங்க, வெளியூர்லேருந்து வர மாட்டாங்க. ஸோ நான் லோக்கல்லே நான் சேர ஐடியா இருக்கேன், இந்த ஆர்ட்ஸ் காலேஜ் சேர ஐடியா இருக்கேன், இல்லை ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் சேர ஐடியா இருக்கேன்னா அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து வெப்சைட்டில் செக் பண்ணுங்க. அந்த காலேஜோட மார்க் வந்து T N E A online dot O R G, T N E A online dot ஓஆர்ஜியில் போய் வந்து கட் ஆஃப்னு இருக்கும். அந்த கட் ஆஃபை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா வந்து அந்த காலேஜில் வந்து போன வருஷம் இது ஒரு எவ்வளோ மார்க்குக்கு கடைசியாக சேர்ந்த பையனோட மார்க் இருக்கும். அதை வச்சுக்கிட்டு நீங்கள் எடுத்த மார்க்குக்கும் அதுக்கும் டிஃப்ரென்ஸ் பண்ணிடலாம். அந்த காலேஜில் வந்து ஒரு நூற்றி முப்பதுக்கு தான் வந்து அட்மிஷன் ஆயிருக்கு நீங்கள் நினச்ச குரூப்பு. ஆனால் நீங்கள் நூற்றி நாற்பது நூற்றி நாற்பத்தஞ்சு இருந்தால் உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும், கவுன்சிலிங்கில் உறுதியாக கிடைக்கும். ஸோ அதனால வந்து நீங்கள் நம்பிக்கையாக இருக்கலாம், ரைட். அதே மாதிரி வந்து என்ன ஒரு மேஜர் ப்ராப்ளம்னா, இப்போ நிறைய காலேஜஸ் வந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க. அந்த காலேஜஸ் ஃபோன் பண்ணி சார் எங்கள் காலேஜை வாங்க, எங்கள் காலேஜை சுற்றி பார்க்க வாங்க, எங்கள் காலேஜில் அட்மிஷன் போடுங்க, இப்போ ஒரு பத்தாயிரம் ரூபா அட்வான்ஸ் கொடுங்க, இல்லை ஐயாயிரம் ரூபா அட்வான்ஸ் கட்டுங்க, கட்டினீங்கன்னா வந்து உங்களுக்கு உறுதியாக வந்து நாங்கள் வந்து கவுன்சிலிங்கில் வந்து உங்களுக்கு சீட்டு வாங்கி கொடுத்துருவோம்னு சொல்லுவாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க ஸ்டூடெண்ட்ஸ். இப்போ நீங்கள் ஒரு அட்வான்ஸ் போய் நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா அந்த காலேஜ் மட்டும்தான். இந்த காலேஜில் நான் சேர போறேன்னா நீங்கள் வந்து அங்கே வந்து அட்வான்ஸ் கட்டுங்க, ஏன் ஃபுல் பணம் கூட கட்டிருங்க, அது தப்பு கிடையாது. ஆனால் அங்கே ஒரு மேஜர் ப்ராப்ளம்னா, சார் நான் முதல் பட்டதாரியாக இருக்கேன், கவுன்சிலிங்கில் தான் வந்து நான் எடுக்கணும்னு இருக்கேன்னா, அந்த காலேஜ் பெரும்பாலும் காலேஜஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் ஏற்கனவே நிறைய வீடியோவில் சொல்லிட்டேன், இருந்தாலும் இந்த வீடியோவில் மறுபடியும் சொல்கிறேன். ஒரு காலேஜில் வந்து நீங்கள் போனீங்கன்னா உங்கள் டீட்டெயில் எல்லாம் வாங்கிட்டு நீங்கள் முதல்ல வந்து என்ன செய்வாங்கன்னா, ஓகே சார் உங்களுக்கு கம்ப்யூட்டர் பிரான்ச் நாங்கள் கொடுத்துருவோம் சார் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க, நல்லா நோட் பண்ணி சொல்லுவாங்க. ஆனால் கவுன்சிலிங்கில் வந்து உங்கள் மார்க்குக்கு அந்த காலேஜ் கிடைக்கலன்னா, சார் கவுன்சிலிங்கில் வந்து உங்கள் மார்க் கிடைக்கல, அப்போ வந்து நீங்கள் மேனேஜ்மெண்ட்டுக்கு மாறணும்னு சொல்லுவாங்க. மேனேஜ்மெண்ட்டுக்கு மாறணும்னு சொன்னோம்னா இப்போ வந்து கவுன்சிலிங்கில் வந்தீங்கன்னா கவர்மெண்டோட ஃபீஸ் வந்து ஐம்பது ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபா, மேபி வந்து எழுபதாயிரம் எண்பதாயிரம் வாங்குற காலேஜஸ்லாம் இருக்குது. ஆனால் கவுன்சிலிங்லேருந்து நீங்கள் முதல் பட்டதாரியாக இருந்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சாயிரம் டு முப்பதாயிரம் ரூபா குறைஞ்சிரும், அது பேலன்ஸ் கட்டினா போதும். ஆனால் கவுன்சிலிங்கில் இல்லை, முதல் பட்டதாரியில் அந்த காலேஜில் சீட் எடுத்து கொடுக்கலன்னா உங்களை மேனேஜ்மெண்ட்டுக்கு பிரெயின் வாஷ் பண்ணுவாங்க. மேனேஜ்மெண்ட் கட்டினீங்கன்னா உங்களுக்கு எந்த ஸ்காலர்ஷிப்பும் வராது, எந்த பெனிஃபிட்டும் வராது. எஸ்பெஷலி பேங்க் லோன் வாங்குறது கஷ்டம். நல்லா தெரிஞ்சுக்கோ, பேங்க் லோன் வாங்குறது கஷ்டம். அவங்க என்ன சொல்லுவாங்க, சார் நீங்கள் மேனேஜ்மெண்ட்ல போட்டுக்கோங்க, நாங்கள் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம்னு. லோன் வாங்குறது கொஞ்சம் கஷ்டம். கவுன்சிலிங்கில் இருந்தால் தான் வந்து உங்களுக்கு பேங்க் லோன் கிடைக்கும். ஸோ அதனால வந்து ஒரு காலேஜில் போய் நீங்கள் லாக் ஆனீங்கன்னா அவங்க என்ன செய்வாங்கன்னா, சார் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இல்லை, இசிஇ, இசிஇக்கு அப்புறம் ட்ரிபிள் இ, ட்ரிபிள் இக்கு அப்புறம் மெக்கானிக்கல், மெக்கானிக்கலுக்கு அப்புறம் சிவில், பயோடெக்னாலஜி, ஆட்டோமொபைல், இந்த மாதிரி எல்லா பிரான்ச்சும் போடுவாங்க. அவங்க கடைசியில் ஈஸியாக சொல்லிடுவாங்க, சார் உங்கள் மார்க்குக்கு வந்து நாங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து ட்ரை பண்ணோம், கிடைக்கல, பயோடெக்னாலஜி, மெக்கானிக்கல், சிவில் தான் கிடைச்சிருக்கு, அதுவும் நல்ல கோர்ஸ்னு வந்து உங்களை பிரெயின் வாஷ் பண்ண பார்ப்பாங்க. அப்படி இல்லையா சார் நீங்கள் ஒன்றும் அப்படி இல்லைன்னா நீங்கள் மேனேஜ்மெண்ட் வேணாம், அப்போ அவங்க சுயரூபத்தை காட்டணும் கொஞ்சம் மூஞ்சி, சார் கவுன்சிலிங்கும் உங்களுக்கு தான் கிடைச்சிருக்கு, ஏன்னா நீங்கள் மார்க்கு கம்மியாக எடுத்தீங்க, அதுக்கு நாங்கள் என்னங்க செய்ய முடியும், வேணும்னா இந்த குரூப் வேணுமா நீங்கள் மேனேஜ்மெண்ட்டுக்கு மாறிக்கோங்கன்னு அப்போ அவங்களோட தோரணையே மாறும். நல்லா தெரிஞ்சுங்க. அதுவரை வந்து சார் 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 எங்கள் காலேஜ் இப்படின்னு கேட்டவங்க சார் மேனேஜ்மெண்ட்ல தான் இருக்கு, இல்லையா இந்த குரூப் எடுத்துக்கோங்கன்னா அவங்க தோரணையே மாறும். ஸோ அதனால வந்து முடிந்த வரை வந்து நீங்க வந்து காலேஜில் வந்து ஒரு காலேஜில் சேரணும்னு ஐடியா இருந்தால் ஓகே, எந்த குரூப் கிடைச்சாலும் நான் சேர்த்துக்கிறேன்னா ஓகே, இல்லை நான் நினைச்ச குரூப் தான் வேணும்னா தயவுசெய்து வந்து நீங்க வந்து யூசர் நேம் பாஸ்வேர்டு உங்க கையில வச்சிருங்க. இப்போ நான் சொல்ல போறது ரொம்ப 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 முக்கியமானது. இப்போ நேத்து வந்து நிறைய ஃபோன்ஸ் வந்தது, சார் இந்த மாதிரி வந்து எங்க ஊர்ல வந்து நிறைய ஊர்கள் வந்து சின்ன சின்ன ஊர்கள், அதாவது கடலூர் சைடில், விழுப்புரம் சைடில், இளையாங்குடி சைடில், ராம்நாத், இந்த மாதிரி நிறைய இடத்துல வந்து ஒரு இடத்துல வந்து கேம்ப் ஒரு கேம்ப் மாதிரி போட்டு வந்து, அதாவது ட்ரஸ்ட் மெம்பர்ஸ் ஒரு இருபது காலேஜஸ் வந்து நாங்கள் உங்களை சேர்த்து விட்டுருவோம். இந்த இருபது காலேஜஸ் வந்து டாப் காலேஜஸ், சென்னையில் இருக்கிற காலேஜ், கோயம்புத்தூர் இருக்கிற காலேஜ், இதுலலாம் உங்க உங்களை சேர்த்து விட்டுருவோம்னு சொல்லி அவங்களே டிஎன்ஏ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி யூசர் நேம், பாஸ்வேர்ட், மெயில் முதற்கொண்டு அவங்களே பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து அவங்களே யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து பண்ணிக்கிட்டாங்கன்னா நீங்கள் வந்து உங்களை வித்துட்டா மாதிரி தான். ஏன்னா ஒரு காலேஜில் சேர்த்து விட்டா அவங்களுக்கு ஒரு கமிஷன் கிடைக்கும். இன்டைரக்டாக வந்து உங்களை இப்போவே வந்து வித்துட்டாங்க. ஏன்னா வந்து அவங்க என்ன செய்வாங்கன்னா, சுமாரான காலேஜ் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ரொம்ப சுமாரான காலேஜில் வந்து அவங்களா காலேஜ் போட்டுக்குருவாங்க, அவங்களா வந்து குரூப்பாக போட்டுக்குருவாங்க. உங்களை அறியாமை வந்து என்ன சொல்லுவாங்க, சார் எல்லாம் ஃப்ரீ தாங்க சார். ஏன்னா வந்து நிறைய காலேஜஸ்ல வந்து அட்மிஷனே அதிகம் இல்லைனால ஆள் சேர்த்து விட்டா போதும்னு சொல்லி இருக்கிற மாதிரி காலேஜில் வந்து உங்களை சேர்த்து விட்டு அவங்க கமிஷன் வாங்கிட்டு போயிடுவாங்க, உங்க லைஃபையே கெடுத்துருவாங்க. ஸோ அதனால வந்து நூத்தி ஐம்பதுக்கு மேல மார்க் இருக்கிறவங்க நல்லா தெரிஞ்சுங்க, ஏன் நூத்தி முப்பது மார்க்குக்கு மேல இருக்கிறவங்க தைரியமா இருங்க. கவுன்சிலிங்ல வந்து நீங்க நினைச்ச காலேஜ்ல சீட் எடுக்கலாம். மேபி குரூப்பை வந்து நம்ம மாத்தி நீங்க நினைச்ச காலேஜ் நீங்க போய் பார்த்த காலேஜை எடுத்துக்கலாம். ஆனா நீங்க வந்து ஒரு ட்ரஸ்ட் மெம்பர், அது நிறைய பேர் இருக்கு, அகரம், சிகரம், ஸ்டூடெண்ட் சலோ, ஸ்டூடெண்ட் டாட் காம், இந்த மாதிரி நிறைய பேர், விடியல், என்னென்ன வந்து ஒரு வித்தியாசமான பேர் இருக்கோ அதுலலாம் வந்து நாங்கள் உங்களை சேர்த்து வருவோம்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் நினைக்கிற காலேஜில் சேர்க்க மாட்டாங்க. ஏன்னா உங்கள் மார்க்குக்கு அந்த காலேஜ் கிடைக்கலன்னா அவங்களுக்கு எதில் வந்து அதிக கமிஷன் தராங்களோ அந்த காலேஜெல்லாம் சேர்த்து விடுவாங்க. மொத்தத்தில் சிம்பிளாக சொல்லணும்னா அவங்களை வித்துருவாங்கங்க. அங்கே போய் வந்து காலேஜ் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த காலேஜ் எப்படி இருக்கும்னா, மருதமலை படத்தில் வந்து அர்ஜுனும் வடிவேலும் வந்து ஒரு கைதியை கூட்டிட்டு அம்மாவை பார்க்க போறேன்னு ஆசையாக போவானா இல்லை, போன பிறகு திறந்து பார்த்தா என்ன இருக்கும், வீடை திறந்தா என்ன இருந்திருக்கும், வெறும் பொட்டக்காடு இருக்கும்ல. அந்த மாதிரி காலேஜஸ். அதான் அப்படின்னு வந்து எதுக்கு சொல்றேன்னா, எந்த ஒரு ஃபெசிலிட்டிஸ் இல்லாத காலேஜஸ், அந்த மாதிரி காலேஜில் வந்து உங்களை சேர்த்து விட்டுருவாங்க. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. தயவு செய்து வந்து இந்த மாதிரி வந்து கேம்ப் போட்டு ஒரு ட்ரஸ்ட் மூலியமாக இருந்தால் மேக்சிமம் அவங்கள நம்பாதீங்க. ஏன்னா நீங்கள் நினச்ச காலேஜ் அவங்க சொல்ல மாட்டாங்க. ஆனால் வந்து அவங்க உங்களோட நோட்டீஸ் கொடுப்பாங்க. அந்த நோட்டீஸில் வந்து பெரிய பெரிய காலேஜஸ் பேர் இருக்கும். ஆனால் அந்த காலேஜ்லாம் உங்களை சேர்த்து விடுவாங்கன்னா அப்படி கிடையாது. ஏன்னா ஒரு கடை விளம்பரம்னா வந்து என்ன செய்வாங்கன்னா, நல்ல நல்ல பொருட்கள் வச்சுட்டு நீங்கள் போய் கேட்டீங்க, சார் இப்போதான் வித்துருச்சு, இப்போதான் முடிஞ்சிருச்சுன்னு எல்லா கடையிலும் சொல்லுவாங்களே. அந்த மாதிரி வந்து சார் இந்த காலேஜெலாம் கிடைக்கலன்னு சொல்லி அவங்களுக்கு ஆதாயம் இருக்க காலேஜில் சேர்த்து விட்டு உங்கள் லைஃப்பை வந்து ஸ்பாயில் ஆக்கிடுவாங்க. தயவு செய்து மறுபடியும் சொல்றேன், நீங்க ஒரு காலேஜில் போய் வந்து நீங்க அந்த காலேஜ்ல இருந்து ஃபோன் பண்றாங்க, அந்த காலேஜில் போய் நீங்க பார்த்து அந்த காலேஜில் சேர்றது, நீங்க டைரக்டா காலேஜை போய் பார்த்துட்டு காலேஜில் சேர்றது ஒண்ணு. நீங்க எந்த காலேஜ் போகாம இந்த மாதிரி ஒரு ட்ரஸ்ட் மூலியமா போனீங்கன்னா அவங்க வந்து அந்த காலேஜ் எங்க இருக்குன்னே உங்களுக்கு தெரியாது, அந்த காலேஜோட தரமும் உங்களுக்கு தெரியாது, உங்க லைஃபை கெடுத்துருவாங்க. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. ஏன்னா சொல்ல வேண்டிய கடமை என்னது அதை புரிஞ்சுக்கிட்டு உங்க லைஃப்பை திருத்திக்கிறது உங்க இது. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி நான் தெரியாம கொடுத்துட்டேன்னு சொல்லி ஃபீல் பண்றதுக்கு முன்னாடி அவேர்னஸாக இந்த வீடியோ வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்ன செய்யணும்? Like, comment, share, subscribe. இந்த வீடியோ வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பெனிஃபிட் அடையட்டும். பாய்.